என்னண்ணா நம்ம ஐயா கோட்டை கருப்பசாமிகிட்ட வந்தாச்சா?
கட்டாயம் வந்துட்டோம் ஐயா.
ஐயா எங்க இருக்காங்க? கரெக்டா பிளேஸ் சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த ஊர் பேர் வந்து ஆவிக்கோட்டை.
ஆவிக்கோட்டை. ஆமா, ஆவிக்கோட்டையிலேருந்து கீழக்குறிச்சிக்கும் ஆவிக்கோட்டைக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்து இந்த பக்கம் போனா துவரங்குறிச்சி, இந்த பக்கம் போனா மன்னார்குடி, அதுக்கு இடையில இருக்கு. மதுக்கூருக்கு முன்னாடி ஸ்டாப், இந்த பக்கம் ஆவிக்கோட்டைக்கு அடுத்த ஸ்டாப். இந்த இடத்துல தான் நம்மளுடைய கோட்டை கருப்பண்ண சுவாமி இருக்கிறாங்க. கோட்டை கருப்பண்ண சுவாமி, பேச்சி அம்மன், பெரியாச்சி, ஆகாச வீரன், நாகம்மா, எல்லா சாமியுமே இந்த இடத்துல வந்து நிறைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த இடத்துல வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சூடங்காட்டி கற்பூரம் கொளுத்தி இங்கே இருக்கக்கூடிய கருப்பசாமிகிட்ட உத்தரவு கேட்டு தான் நம்ம போவோம். என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த சைடில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சைடு வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியை மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டுட்டு ஒரு 4 எலுமிச்சம்பழத்தை, ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க, ஒரு புது வண்டி வாகனம் இருக்குது, இல்லை நீங்கள் ஏதாவது புதுசாக வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொண்டாந்து நுப்பாட்டி 4 எலும்புச்சம்பழம் 4 வீல்லையும் வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி வச்சுட்டு, ஐயா கருப்பு எந்த விதமான வண்டி வாகன விபத்தும் இல்லாமல் நீ தாப்பா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கிராஸ் பண்ணி வேண்டிட்டு போனீங்கனாலே போதும். உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுமே இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றுறதுக்கான வல்லமையை இந்த கருப்பசாமி தருவார். அதனால் எப்போ வந்தீங்கனாலும் இந்த இடத்துல நின்று ஒரு 10 நிமிஷம் இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமியை கும்பிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்களும் எப்போ வந்தாலும் சரி, அது மிட் நைட்டாக ஆனாலும் சரி, யாருக்கும் உள்ள இல்லைன்னா நாங்கள் பார்க்குறதே கிடையாது, நேராக வருவோம். இந்த இடத்துல எங்களால் முடிஞ்ச பூவோ சூடமோ கற்பூரமோ இல்லை சாமியோ கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு நம்ம போவோம். நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அது எல்லாமே கண்டிப்பாக நமக்கு செஞ்சு தருவார் இல்லையா சங்கரனா?
ஆமாம் ஐயா.
ஆனால் கருப்பனை கும்பிட்றதுனாலே ஒரு அலாதியான சந்தோஷம் தான் இல்லையா? எங்கே போய் பார்த்தாலும் சரி, கருப்பன் இல்லாத இடத்துல நம்ம இல்லை, நம்ம இல்லாத இடத்துல கருப்பன் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கும் கருப்பனுக்கும் ஒரு நல்ல ஒரு திக்கான ஒரு உறவு. அந்த திக்கான உறவுங்கிறத யாராலையுமே அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு நாங்களாவே அந்த உறவை என்ன பண்ணிக்கிட்டோம்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு கடுமையாக ஒரு உறவாக ஏற்றுக்கிட்டோம். அதுதான். சிதறையா அடிச்சிடலாமா? நான்
முடிச்சு வச்சிடும்.
உடையும் உடையும் உடையும். அவ்வளோதான், தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கு.
மழை பெஞ்சிட்டுனா நனைஞ்சிரும்.
அது என்னது, விபூதி கற்பூரமா?
விபூதி கற்பூரம் எண்ணெய்.
ஓ, இங்கே வச்சாச்சா?
கருப்பா, எங்களை மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல யார் யாரெல்லாம் உன்னை கிராஸ் பண்ணி போகிறாங்களோ அத்தனை பேரையும் காப்பாத்தியா. ஒரு குறையும் இல்லாமல் மழை போல வர்ற துன்பத்தையும் பனி போல தீர்க்கக்கூடிய தெய்வமா எங்களுக்கு எல்லாருக்கும் காவ தெய்வமா இருக்கக்கூடிய கருப்பு பக்கபலமா இருக்கணும் ஐயா. என்னுடைய நண்பர்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, நீ சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுறீங்களே, கொஞ்சம் லென்த் வீடியோவாக கொஞ்சம் பெரிய வீடியோவாக போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன்.
யார் உள்ள? யா இல்லை, அவங்க இருக்கிறன்னா.
பரவாயில்ல, அப்படியே சாமி கும்பிட்டுங்க, தரிசனம் பண்ணிங்க. என்னுடைய பக்தர்களுக்காக மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காகவும் தான் சரி, இந்த வீடியோவுக்கு எல்லாரும் முழுமையான சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அன்னை நாகபராசக்தி அம்மன் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.